அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் அக்ஷயாடா அம்மா கிளை உள்ள தென்னை மரத்தை பார்க்க போகிறோம். இது யாழ்ப்பாணத்தில் இருக்குது. நாங்கள் போன போது வீதியில் கண்டவுடன் அதை பதிவு செய்திருக்கிறோம். நீங்களும் பார்த்து மகிழுங்கள். எத்தனை கிளை இருக்குன்னு நீங்கள் எண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி. இது என்னுடைய அண்ணா அண்ணி எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது எடுத்த பதிவு.
கிளை உள்ள தென்னை மரம் என்ன? அனைவருக்கும் வணக்கம்.
அதிசயத்தில் ஒன்று தானே இது.
இங்கே இந்த காணியை வேண்ட வந்திருக்கிறீங்களே.
ஊரெல்லாம் காணி வந்து
என்ன ராவண்ணா, காணியை வேண்ட வந்திருக்கீங்க சரியோ?
ஊரெல்லாம் காணி வந்து என்ன ஒரு இடம் எங்கேயாவது ஒரு இடத்த போய் செட்டில் ஆக அதுக்கு பண்ணிட்டாங்க.
நல்லது, இங்க இருங்க. நல்லது. அதுதான் வரும்.
எங்க போனாலும் உங்களுக்கு அந்த குரங்கு பழக்கம்.
ம்.